சார் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக கடவுளே இயற்கையாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த சாப்பாடுமே சாப்பிடாம வார கணக்கில் சாப்பிடாமே பட்டினி கிடந்து உடம்புல எந்த பலம் இல்லாமல் இருந்தால் கூட ஆன்ம சக்தி வந்து நம்ம நினைத்ததை விட அதிகமாக இருக்கிற காலகட்டம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, பதினாலு வயதுக்கு அப்புறத்துல இருந்து முப்பது வயது வரை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, லைஃப்பை வந்து ஒரு சிக்ஸ்டியாக பிரிச்சுங்க, அறுபது தான். அதான் ரிட்டையர்மெண்ட்னு வச்சுங்களேன். அறுபது ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்களே கவர்மெண்ட்டில், இதுக்கு மேலே உன்னால் வேலையே செய்ய முடியாது, வீட்டுக்கு போப்பா அப்படின்னு தான் அர்த்தம் அதுக்கு. அந்த அறுபதுக்கு முன்னாலேயே நிறைய பேர் அட்டாக்ல இறந்துடுறாங்க, நிறைய பேர் ஸ்ட்ரோக்கில் இருக்காங்க, நிறைய பேர் எதுவும் முடியாமல் ஆயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல கடவுள் கொடுக்குற அந்த ஹெல்த்தி வெல்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த முப்பது வயது தான். அதனால தான் திருமண வயதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பிள்ளை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, அவங்க கல்யாணம் பண்ணுற வயதே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. சின்ன வயசுலலாம் அந்த வயது வரம்பெல்லாம் இப்போ தானே கொண்டு வந்தோம், பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுலாம். அதனால அவங்க அதை தெரிஞ்சு அந்த காலத்தில் வந்து தெளிவாக வச்சுருக்காங்க. அவர் பன்னெண்டாவது குழந்தை பிறக்கும்போது அவருடைய வயசு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வயசு இருக்கும். முப்பது வயசுக்குள்ளேயே அவர் பன்னெண்டு பிள்ளை பெற்றுருவார். இதே மாதிரிலாம் இருந்துச்சு. ரெண்டாவது, ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணு கூட போவார். அந்த பொண்ணுனுடைய வெப்பநிலை, உடலுடைய வாகு எல்லாமே அவருக்கு செட் ஆயிரும். அந்த பொண்ணுக்கிட்ட போகும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே செயல்படும், அவர் செயல்பட்டுருவார். இது ஒரு காலம். நான் யாரையும் தவறாக சொல்ல, தவறாக நினச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸான விஷயங்களில் நம்ம போய் எடுத்து வித்தியாசமான சாப்பாடை சாப்பிட்டு ஏழு மணிக்கு முன்னால் தூங்குவாங்க. நைட்டு ஏழு மணிக்கு மேலே லைட் இருக்காதுல்ல, விளக்கில் வந்து சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. காலையில் அதிகாலையில் நாலு மணிக்கு எழும்புவாங்க. ஏழு மணிக்கு தூங்கி அதிகாலை நாலு மணிக்கு எழும்புறது தான் வந்து உடல் வந்து கடவுள் படைத்த படைப்பை. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டிவி பார்த்து, செல்லு பார்த்து, ஒர்க் பண்ணி ஒம்பது பத்து மணிக்கு அப்புறம் புரோட்டா சாப்பிட்டு, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் உங்களுக்கு மிஷின் ஆஃப் ஆயிரும். மெக்கானிசம் உடம்புல உள்ள மிஷின் ஆஃப் ஆயிரும். ஆஃப் பண்ண மிஷினுக்கு உள்ளே தான் நீங்கள் எல்லாமே வாரி போடுறீங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன அரவம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட எல்லா பலமும் அந்த அறவையிலே போயிடும். உடலுறவுக்கான நேரங்கள் இருக்குது, பண்ணுறான மெத்தடுகள் இருக்குது, சாப்பிட்ற சாப்பாடு விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே மனசுக்குள்ளே ஏற்படுற ஒரு தாழ்வு மனப்பான்மை. நம்ம வந்து அதிகமான வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ம பெண்களுடைய எதிர்பார்ப்பு, மனைவியோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இறக்கும் தருவாயில் வரைக்கும் அவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த லிமிட்டட்லாம் கிடையாது, பீரியடெல்லாம் கிடையாது, இவ்வளோ தான் அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து பீரியடு நிற்கிறது வரைக்கும்னு வச்சுங்களேன், அது கிட்டத்தட்ட ஐம்பது வயசுல நிற்கும், ஐம்பத்தஞ்சில் நிற்கும், சிலவங்க நாற்பத்தஞ்சில் நிற்கிறோம். நின்னதுக்கப்புறம் இருக்காது அப்படிம்பாங்க. அது இருக்கலாம் இருந்தாலும் ஒரு வேளை அது வரைக்கும் அவங்களுக்கு தேவைப்படும், நம்ம அதை பூர்த்தி பண்ணணும். சில பெண்களுக்கு அதிகமாக தேவைப்படும், சில பெண்களுக்கு வந்து நார்மலாக தேவைப்படும். எது தேவைப்பட்டாலும் அதை பூர்த்தி பண்ண கணவனுடைய பங்கு இல்லையா? இப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே வந்து வயசு கொஞ்சம் ஆயிடுச்சு, சில விஷயங்கள் வந்து ஆனோடனே மனசே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கண்டிஷன் நம்மளை கொண்டு வந்துடும். மொதல் பலகீனமே மனசு. அதாவது அழகாக ஒரு லைனில் சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிளில் வரும். இங்கே சட்டியில் ஒன்றுமே இல்லையே, அப்போ ஆப்பிள் எப்படி வரும்? நீங்கள் வாங்குகிற யூடியூப்பில் பார்க்குற எல்லா விஷயங்களும் எல்லா டாக்டர்ஸும் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சம்மந்தப்பட்ட உறுப்பை பெருசு சின்னது, அதுக்கு வீரியம் கொடுக்குது, இதை பற்றியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா சார், நீங்கள் எவ்வளோதான் வீடு ஃபுல்லாக ஒயரிங் பண்ணாலும் டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து கரண்ட் வந்தால் தான் அவ்வளோ லைட் எரியும். நீங்கள் எவ்வளோ இன்டீரியல் டெக்கரேட் பண்ணி, நீங்கள் எவ்வளோ லைட்ஸ்கள் வச்சு எவ்வளோ பண்ணாலும் எங்கேருந்து வரணும் பவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து வரணும். இங்கே டிரான்ஸ்ஃபார்மை தவிர பாக்கி எல்லா விஷயங்களும் எல்லா மருத்துவரும் செய்வாங்க. ஆனால் எப்படி வரும்? வராதுல்ல. ஆயிரம் ஒயர் மாற்றுவீங்க, லைட்டை மாற்றுவீங்க, எரியவே செய்யாது. அப்போ அந்த டிரான்ஸ்ஃபார்ம்ங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலுடைய மனசு, சாப்பிட்ற சாப்பாடு, கான்ஃபிடண்ட்டு, மனைவியுடைய ஒத்துழைப்பு, நிராகரிக்கக்கூடாது, உதாசீனம் பண்ணி பேசிடக்கூடாது, தள்ளி போயிடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை பாடம் பண்ணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி மனைவியை முதல்ல நம்ம கொண்டு வந்துடணும். நமக்கு இயலாமைங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டுங்கிறத சொல்ல வரல, நம்மளுடைய கண்டிஷன் என்ன, இதுதான் நம்மளோட காலகட்டம், இதிலிருந்து தான் நம்ம ப்ரிப்பேர் ஆகி வர வேண்டியிருக்கு, இதுக்கு ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவை இருக்குது, நீனும் நானும் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க ஒன்று அவங்கள பில்டப் பண்ணி எடுத்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதில் சில விஷயங்கள் நடந்து எடுத்து தாம்பத்தியம் பண்ணி குழந்தைகள் வர வேண்டியிருக்கு. இதுதான் உண்மை. எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யவே முடியாது. ரெடிமேடாக எதுவும் வாங்கவும் முடியாது. கோடி ரூபா கொடுத்தாலும் உங்களுடைய ஆண்மையை வந்து டக்குன்னு கட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துட முடியாது. அதுக்கு நான் சேலஞ்ச் பண்ணுறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, கோடீஸ்வரங்க தான் என்கிட்ட அதிகமாக பேசுகிறதே, சார் எவ்வளோ பணம் இருக்குது சார், எவ்வளோ கேட்டாலும் தருவேன், எனக்கு சரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எப்படிங்க பண்ண முடியும் என்னால்? சரிங்களா, அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது? எத்தனையோ வீடியோ போட்டுருவேன், என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கேளுங்க, தெரியும் உங்களுக்கு. பணங்கள் இருந்தும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மருந்துகளை என்ன செய்யணும்னா ரெகுலராக சாப்பிட்ணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் அந்த பதினெட்டு டு முப்பதுக்குள்ளே வரதுக்காக நம்ம வந்து நம்மளை கொண்டு வரோம். மருந்து எப்படி ரெகுலர் அப்படின்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா எப்படி பல்லு தேய்க்கிறோம், பாத்ரூம் போகிறோம், சோறு சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம், எப்படி அது ரொட்டீனோ அதே மாதிரி தான் மருந்து ரொட்டீன். இந்த மருந்து என்னைக்கு சாப்பிட்றேன், இத்தனை நாள் சாப்பிட்றேன், எனக்கு டெவலப் ஆகுமா அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என்னைக்காவது நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடில் உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடச்சிருக்கும், நல்ல தெம்பு கிடச்சிருக்கும், நல்ல கலோரி கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. பசிக்கும் போது சாப்பிட்ருப்பீங்க, அது ஒரு கடமையாக தான் வச்சுருப்பீங்க. சில அன்னைக்கு டைம் இருக்காது, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. எத்தனையோ நாள் சாப்பிடாம இருந்திருப்பீங்க. அதெல்லாம் டைம் இல்லாதனால சாப்பாடை பெருசாக எடுத்துருக்க மாட்டீங்க. அதே தான் சேம் மருந்தை கரெக்டாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட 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 கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு மண்டலம் தாண்டிடும். ஒரு மண்டலங்கிறது நாற்பத்தெட்டு நாள், தொண்ணூறு நாள், மூணு மாதம் நாலு மாதம் ஆகும்போது உங்களை அறியாமையே உங்கள் உடம்புல ஏற மாற்றத்தை வந்து உங்களுடைய ஆண் உறுப்பும் உடல்வாகும் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டும். அப்போந்தான் நீங்கள் ரிவர்ஸில் போகணும். நம்ம மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அதனுடைய பயன்பாடு தான் இது. இதுக்கு முன்னால் நீங்கள் மருந்து ரிசர்ச் பண்ணுறதோ, மருந்தை பற்றி யோசிக்கிறதோ, மருந்து சாப்பிட்டு பயனளிக்கலைங்கிறதோ, இந்த விஷயம் எதுவுமே உங்கள் மைண்டுக்குள்ளேயே வரக்கூடாது. நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டோமோ வரவே கூடாது. ஏன்னா கண்டிப்பாக என் மனம் கா என்னுடைய மருந்துகள் அனைத்தும் காஸ்ட்லி தான். கம்மி ரேட்டில் மருந்து செய்கிறது இல்லை. முப்பது நாற்பது மூலிகைக்கு மேலே தான் மருந்தே ரெடி பண்ணுவேன். ஆயிரம் ரெண்டாயிரக்கெலாம் நான் மருந்து செய்து கொடுக்கறதே இல்லை. அதெல்லாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. யாரையும் காப்பாற்ற முடியாது. என்னுடைய பண தேவைக்காக நான் மருந்து விற்கிறதுக்கு வரல, சரிங்களா? அதனால் முதல்ல வந்து நல்ல மனசை கூலாக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய ஆண்மை கூடும், நீங்களும் மற்றவங்கள மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியும், குழந்தை பெற முடியும் அப்படிங்கிற மனசை தெம்பாக்கிங்க. மற்ற மருந்துகளை தூரப்படுங்க. தயவு செய்து யூடியூப்பில் பார்க்குறது, நெட்டில் பார்க்குறது, ஃபேஸ்புக்கில் பார்க்குற அந்நிய மாநிலங்களில் உள்ள மருந்துகளை வாங்காதீங்க. ஆண்மை மருந்துக்கு மொத்த பிறப்பிடமே தமிழ்நாடு தான், சரிங்களா? வெளி மாநிலங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது சார். இங்கேருந்து கொண்டு போன மருந்து வெளிநாட்டில் எந்த மருந்துமே கிடையாது, எல்லாம் இங்கேருந்து கொண்டு போனது தான், சரிங்களா? அதனால் அப்படி செய்யாதீங்க. தேவைப்பட்டால் நீங்கள் என்னை அணுகி மருந்து வாங்கிக்கலாம். அக்கௌண்ட்டில் காசு போட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புகிறோம், கொரியர் அனுப்பி தருவேன். இல்லை இதோட பெட்டராக ஏதாவது வைத்தியர்கள் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் அவங்கள்ட்டையும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை உங்கள் குறைபாடு தீரணும். நீங்கள் யார்கிட்ட மருந்து வாங்கினா என்ன, இதை வச்சுங்க உங்களுக்கு, சரிங்களா? மற்றபடி உள்ள விஷயங்களை சொல்லுங்கள். Don't worry, கவலைப்படாதீங்க. இப்போதைக்கு நான் சொல்கிறேன், என்னை பார்த்து அணுகி என்னை கண்ணீர் விட்ட பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம். ஏன் அப்படின்னா ஆண்களுக்கு தான் தெரியும் அந்த வலி என்ன அப்படின்னு, பெண்களுக்கு தெரியாது, சரிங்களா? கவலைப்படாதீங்க.